அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவதற்குண்டான பெரிய அளவு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். கும்பராசிக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமை பசுமாடுக்கு உணவளிப்பது, வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்னே காலிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக அன்னதானத்துடன் எலுமிச்சைப்பழ ஊறுகாய் கொடுப்பது, பெருமாள் தாயார் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு மிக மிக முக்கியம் என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் கவனம், துணை அல்லது துணைவியார் தேக ஆரோக்கியத்தில் கவனம். கண்டிப்பாக தேக ஆரோக்கியம், கழுத்து எந்தெந்த இடத்தில் நரம்பு கோளாறுகள் வருமோ அந்த இடமெல்லாம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு தேவையில்லாத உபத்திரத்தையோ தேவையில்லாத சட்ட சிக்கலையோ மன வருத்தத்தையோ மன அழுத்தத்தையோ ஏற்படுத்தி விடுவார். யாரிடத்திலும் சிறிய வாக்குவாதங்கள் கூட கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த நண்பர்கள் சொன்னாலும் எந்த உறவினர்கள் சொன்னாலும் யாரை பற்றியும் நீங்கள் தவறாமல் பேசுவது, தவறாக புனையப்பட்டு பேசுவதெல்லாம் விட்டுவிடுங்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்ளுங்கள். யாரிடத்திலும் மன வருத்தம் இருந்தாலும் நீங்களே வெள்ளைக்கொடி காட்டி பேசி சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு தடைகள் காணப்பட்டாலும் கவனமாக இருக்க வேண்டும். கணக்கு வழக்குகள், ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் போன்ற விஷயத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அதிக கவனமாக இருப்பது முக்கியம் முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும்.